Hi friends, welcome back to my channel Mani's Time. இன்றைக்கி வந்து நாங்கள் கடைக்கு போய் பூஜை சாமான்லாம் வாங்கலான்னு போயிருந்தோம். ஒவ்வொரு பொருளாக பார்த்து எடுத்துகிட்டு இருந்தோம். ஒரு விளக்குக்கு திரி போடுற அந்த ஸ்டாண்டு காணாமல் போயிடுச்சு. அதனால் அதையும் வாங்கிட்டு அப்படியே உருளி வாங்கலாம்னு நினச்சிட்டு இருந்தோம். பித்தளை முக்காலி பார்த்துட்டு இருந்தோம். பித்தளையில் வேண்டாம், நம்ம வந்து மரக்கட்டையிலேயே வாங்கிக்கலான்ட்டு கிளம்பியாச்சு. ஒவ்வொரு பொருளாக பார்க்க பார்க்க ஆசையாக தான் இருக்குது. ஆனால் பட்ஜெட் தான் பெருசாக இருக்குது. அதனால் அப்படியே பார்த்துட்டு வச்சுட்டு தேவையானது மட்டும் பார்த்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். காமாட்சி அம்மன் விளக்கு, அதுக்கடியில் வைக்க தட்டு, அதுக்கப்புறம் சந்தன கிண்ணி, குங்குமச்சிமிழ் இதெல்லாம் வாங்கிட்டு இருந்தோம். ஏக விளக்கு பார்த்தேன், ஐநூறுரூவா போட்டிருந்தது. அப்பா அப்படின்ட்டு வச்சுட்டு வந்துட்டேன். வாங்கின பொருள்லாம் இன்னொரு வீடியோவில் காமிக்கிறேன். பாய்.